தேசிய காங்கிரசின் மாவட்ட குழு கூட்டம் கிண்ணியாவில் இன்று நடைபெற்றது. தேசிய காங்கிரசின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான ALM Athaullah தலைமையில் இந்த கூட்டம் நடைபெற்றது.
ஜனாதிபதி தேர்தலில் நாங்கள் என்ன செய்ய போகிறோம், எப்படி நடந்து கொள்ளப் போகிறோம் என்பதனை மகாநாட்டிலே நாங்கள் தீர்மானித்தோம். ஒரு நாட்டு மக்களுக்காக, நமது மக்களுக்காக, பிராந்திய மக்களுக்காக, சமூகங்களுக்காக ஒரு நீண்ட அரசியலை நாங்கள் செய்தவர்கள் என்கின்ற அடிப்படையில் ஒரு ஜனாதிபதி வேட்பாளரிடத்தில் எதனை செய்ய வேண்டும் என்பதை நாங்கள் பிரகடனப்படுத்தி இருக்கிறோம். இந்த நாட்டில் சுருக்கமாக சொன்னால் எல்லா இடங்களிலும் எல்லா மக்களும் சந்தோஷமாக வாழ்வதற்கான ஒரு சூழலை உருவாக்குவது, அதை முறையாக யாப்பிலே கொண்டு வருவது, ஆக குறைந்தது காணி வளப்பங்கீடுகளை இனவீதாசார அடிப்படையிலாவது பார்ப்பது.
இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் பொதுச் செயலாளர் அமைச்சர் ஜீவன் தொண்டமான் இன்று ககவத்த நகரில் நடைபெற்ற தேர்தல் பிரசார கூட்டத்தில் கலந்து கொண்டார்.
2020ல 1000 ரூபா வாங்கி தருவேன்னு சொன்னால் வந்து 6 மாசத்துல நான் 1000 ரூபா வாங்கி தந்தேன். 250 ரூபா அதிகரித்து கொடுத்தோம் அடிப்படை சம்பளத்தில். அதே மாதிரி 1700 ரூபா இந்த உடன்படிக்கையில் நான் வாங்கி தருவேன்னு சொன்னால் கட்டாயம் நான் வாங்கி தந்தேன். நாங்கள் என்ன பண்ணோம், ஆரம்பத்தில் மே 1ஆம் தேதி அந்த வர்த்தமானி வெளியீடாகும் போது பெருந்தோட்ட நிறுவனம் தரப்புல வேணும்னே கோர்ட்டுக்கு போய் அதை நிப்பாட்டினாங்க. அதில் வந்து ஒரு முறைமை தவறு. நாங்கள் என்ன பண்ணோம், நாங்கள் அந்த வர்த்தமானியை வாபஸ் எடுத்தோம். வாபஸ் வாங்கிட்டு திருப்பி நாங்கள் அந்த வர்த்தமானியை சரியான முறைமையோடு நாங்கள் வெளியிட்டோம். 10ஆம் தேதி முடிவெடுக்க போறாங்க. 2020 எந்த திமிரோட எந்த நம்பிக்கையோட அவங்களுக்கு அந்த 1000 ரூபாய் வாங்கி தந்தோமோ அதை விட அதிகமான அளவு திமிரோடையும் நம்பிக்கையோடையும் 1700 ரூபாய் கைக்கு கொண்டு வந்து சேர்க்கிறது இந்த ஜீவன் தொண்டமானோட பொறுப்பு. அதே மாதிரி.